அன்பே சிவம். பாடல் ஐநூற்றி அஞ்சு. எட்டிரண்டும் கூடியே லிங்கமான தேவனே, மற்றதாக உம்முளே மதித்து நோக்க வல்லீரே. கட்டமான பிறவியல் கருங்கடல் கடக்கலாம், இட்டமான வெளியினோடு இசைந்திருப்பீர் காண்மினே. எட்டாகிய அகரமும் இரண்டாகிய உகரமும் கூடியே லிங்கமாக ஆகியுள்ளது. அதிலே இருந்து ஆளும் தேவனான ஈசனை எல்லோருக்கும் பொதுவாக ஒன்றாக உனக்குள் உள்ள மெய்ப்பொருளை மதித்து அதையே நோக்கி தியானித்து இருந்திடுங்கள். மிகவும் கஷ்டமான பிறவி என்ற கருங்கடலை கடந்து ஈசன் திருவடியில் சேரலாம். ஈசனுக்கு விருப்பமான ஆகாய வெளியில் ஈசனோடு இசைந்து இருந்து கண்டுகொள்ளுங்கள். பாடல் ஐநூற்றி ஆறு. உண்மையான மந்திரமும் ஒளியிலே இருந்திடும், தன்மையான மந்திரம் சமைந்து ரூபமாகியே, வெண்மையான மந்திரம் விளைந்து நீரதானதே, உண்மையான மந்திரம் ஒன்றுமே சிவாயமே. உண்மையான மந்திரமான ஓரெழுத்து ஒளியாகிய சோதியில் இருக்கின்றது. அச்சோதியிலிருந்து ஐம்பூதத் தன்மைகளால் ஐந்தெழுத்து மந்திரமாக அமைந்து அதனாலேயே உருவமாகி உடம்பு வந்தது. அதிலிருந்தே வெண்மையான நீராக விளைந்து அதுவே மந்திரமான நீராக நிற்கின்றது. இவையாவையும் உங்களுக்குள் நன்கு ஆராய்ந்து அறிந்து மெய்யிலே ஒன்றான ஓரெழுத்து மந்திரமே உண்மையான சிவம் என்பதை உணர்ந்து கொண்டு அந்த ஒன்றிலேயே ஒன்றி தியானம் செய்யுங்கள். பாடல் ஐநூற்றி ஏழு. பன்னிரண்டு நான் நிறுத்தி பஞ்ச வண்ணம் ஒத்திட மின்னி அவ்வெளிக்குள் நின்று வேறடுத்தமர்ந்து சென்னியான தலத்திலே சீவனின்றி மாங்கிடும் பன்னியுண்ணி ஆய்ந்தவர் பரபிரம்மமாவரே.
பன்னிரண்டு அங்குல அளவு வெளியேறும் மூச்சுக்காற்றை வில்லில் உள்ள நாணில் அம்பை ஏற்றி விடுவது போல் மேலேற்றி வாசியாக்கி ஐந்து வண்ணங்கள் கொண்ட பரமன் திருவடியில் சேர்த்து இருத்தி அதிலேயே ஒத்து ஒன்றாக்கி இருங்கள். சோதியானது மின்னிக்கொண்டு யகாரமான ஆகாய வெளிக்குள் நின்று அங்கிருந்து வேறாக இறங்கி அமர்ந்து இருக்கின்றது. சென்னியான தலையில்தான் சீவனாகிய உயிர் நின்று இயங்குகின்றது. இதனை நன்கு அறிந்து அத்தலத்திலேயே யோக ஞான சாதகம் செய்து அதையே உன்னிப்பாய் ஆராய்ந்து தியானிப்பவர் பரம்பொருளான ஈசனோடு சேர்ந்து பரபிரம்மம் ஆவார்கள். அன்பே சிவம், அன்பே சிவம். அப்பா அப்பா.